ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்து கிளாஸில் ரொம்ப சவுண்டாக கேட்டுச்சு. சரி அப்படின்ட்டு நான் பக்க எட்டி பார்த்தேன். பக்கத்து கிளாஸில் போய் எட்டி பார்த்தேன். போனால் மேம் வந்து ஒரு பையனுக்கிட்ட வார்ன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்ன டீச்சர் அப்படின்னு சொல்லி நானும் என்னன்னு கேட்டேன், என்ன டீட்டெயில்னு கேட்டேன். வேறு ஒன்றும் இல்லை டீச்சர், இந்த பாய் வந்து நேற்று லீவ் போட்டிருந்தாங்க அப்படின்னாங்க. ஓகே, உடம்பு இல்லாமல் உடம்பு முடியாமல் இருந்திருக்கும், இல்லாட்டி எதனா ஃபங்க்ஷனாக இருந்திருக்கும், அதனால லீவ் போட்டிருப்பாங்க டீச்சர், விடுங்க, வார்ன் பண்ணிவிட்டு விடுங்க, எதுக்கு ரொம்ப சவுண்டாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்ல. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை டீச்சர் நீங்களே கேளுங்க, நேற்று எதுக்கு வரல அப்படின்னு சொல்லி நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்னு நானும் இருந்துக்கிட்டு, சரிப்பா நீ எதுக்குப்பா நேற்று வரல அப்படின்னு சொல்லி சொல்ல, ரொம்ப யோசனை பண்ணாங்க. சொல்கிறதுக்கு ரீசனை சொல்கிறதுக்கு ரொம்ப யோசனை பண்ணாங்க. அப்போ நான் இருந்துக்கிட்டு, சொல்லுப்பா சும்மா சொல்லு, எதுக்காக நீ வரல, உடம்பு முடியலையா அப்படின்னா, இல்லைன்னு மண்டையாட்டினாங்க. சரி, ஃபங்க்ஷனுக்கு எங்கேனா போனியா, மேரேஜ் ஃபங்க்ஷன் எதனா போனியாப்பா? இல்லை அப்படின்னாங்க. தாத்தா பாட்டி வீட்டுக்கு யாருன்னா ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போனீங்களா? இல்லைன்னாங்க. அப்போ எதுக்குப்பா லீவு அப்படின்னு சொன்னால், தேனிக்கு போனேன் மேம் அப்படின்னாங்க. தேனின்றது எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர். சரி, தேனிக்கு எதுக்குப்பா போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்க இப்படியே இருந்தாங்க. நான் இப்படியே நிமித்து, சொல்லுப்பா எதுக்குப்பா போனீங்க தேனிக்கு அப்படின்னு சொல்ல கேட்டேன். மேம் சினிமாவுக்கு போனேன் மேம் அப்படின்னாங்க. சினிமாவுக்கா அப்படின்னு. Yes ma'am. எந்த படம்? விஜய் படம் மேம். படம் பேர் கோட்டு மேம் அப்படின்னாங்க. ஆக சினிமாவுக்கு போகிறதுக்கு ஃபஸ்ட்டு லீவ் போட்டிருக்காங்க. அது தேனிக்கு போய் பார்த்துருக்காங்க. அதுவும் டே ஷோவா, அதுனா அது ஃபஸ்ட்டு ஷோவா என்னவோ, அந்த இது என்னவோ சொல்லுவாங்க, ஃபஸ்ட் ஷோன்னு நினைக்கிறேன். அந்த இதுக்கு போயிருக்காங்க போல், ஃபேமிலியோடு போயிருக்காங்க. ஓகே, சரி, இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். நான் இருந்துக்கிட்டு அந்த பையன்கிட்ட சொன்ன அட்வைஸு டீச்சர்கிட்டையும் சேர்த்து சொல்லிட்டேன். என்ன அப்படின்னா, அந்த பாய்கிட்ட நான் சொன்னது, முதல்ல நீ சினிமாவுக்கு போனது தப்பு. சினிமாவுக்கு போ, நான் இல்லைன்னு சொல்ல, சினிமாவுக்கு போங்க, ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக போங்க, நான் வேணான்னு சொல்ல, அது தப்புன்னு சொல்ல வரல. நீ ஸ்கூல் டேயில் சினிமாவுக்கு போனது தப்பு, சரியா? அதுவும் லீவ் போட்டு சினிமாவுக்கு போனது தப்பு. நீ போய்க்க, ஈவினிங் டைமில் போ, இல்லாட்டி சாட்டர்டே சண்டே லீவில் போங்க, யார் வேண்டான்னா. லீவ் போட்டு பாடத்தெல்லாம் கட் பண்ணி அப்படி என்ன தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற இந்த வயசில் உனக்கு சினிமாவுக்கு போகணுன்னு என்னப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணேன். நான் எனக்கு கொஞ்சம் கோபமும் வந்துருச்சு. உடனே அவங்க மேம்கிட்ட ஃபோன் போட்டு அவங்க மேம்கிட்ட சொல்லி, நீ நீங்கள் டீச்சர் அவங்க பேரண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், நீங்கள் நீ அதுமாரி அவங்க போகிறாங்களா, அவங்க ஃபேனோ எப்படியோ இருக்கட்டும், அவங்க போயிட்டு வரட்டும், வேணான்னு சொல்லலை.
சின்ன பையன் படிப்பை கெடுத்து நீங்கள் எதுக்கு கூப்பிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி, லீவ் எதுக்கு போட விடுறீங்க அப்படின்னு சொல்லி கட்டாயம் கூப்பிட்டு நீங்கள் வார்ன் பண்ணுங்கள். கால் பண்ணி வர சொல்லுங்கள், பேரண்ட்ஸை வர சொல்லுங்கள் டீச்சர் நீங்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு அந்த நேரம். ஆக ஃப்ரெண்ட்ஸ், ஆக குட்டீஸ் ஸ்டூடெண்ட்ஸ், அது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, கட்டாயம் நீங்கள் படிக்க வேண்டிய வயசில் படிக்கிற வழியை பாருங்கள். இதுதான் நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்கிற அட்வைஸு. படிக்கிற வயசில் படிச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஜாலியாக இருக்கிறதுக்கு உண்டான ஏர்னிங் வந்துடும் உங்களுக்கு, சரியா? அப்போ நீங்கள் ஜாலியாக எங்கே வேணால் போங்க. அது மீறி நீங்கள் உங்களுக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்களா, பேரண்ட்ஸோட போங்க வாங்க, பட் ஹாலிடேஸில் போங்க. உங்கள் பேரண்ட்ஸே கூப்பிட்டாலும் பேரண்ட்ஸை கட்டாயம் கூப்பிடக்கூடாது ஸ்கூல் டேயில். அப்படியே கூப்பிட்டாலும் இல்லைப்பா இல்லை டேடி நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறேன், நான் எங்கள் பாடம் கெடும், எங்கள் மேம் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணுங்கள். சாட்டர்டே சாட்டர்டே ஜாலியாக நீங்கள் எங்கன்னா ட்ரிப்பு போங்க, சினிமா போங்க, எங்கே வேணால் போங்க, நாங்கள் ஒன்றுமே சொல்லலை. ஓகேவா? Please follow it. Thank you.